Hello friends, welcome to Arasi samayal. இது நம்ம வீடியோவில் நெத்தலி மீன் குழம்பு வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ வாங்கினேன். கொஞ்சம் நான் வறுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன், மீதியை வந்து குழம்பு வச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் வதக்கியிருக்கேன். பூண்டு ஒரு 10 பல் இடித்து சேர்த்துருக்கேன். 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். எப்பயும் தக்காளி வெங்காயம் தேங்காயெல்லாம் வதக்கி போடுவேன். இன்றைக்கி அது மாதிரி இல்லாமல் நேரடியாக பச்சையாகவே போடுறேன். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கலாம் வாங்க. தக்காளி வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து மிளகாத்தூளை போட்டுக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கினதும் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் கால் மூடி இதை நம்ம பால் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் தேங்காய் பால் எடுத்துட்டேன். கால் மூடி தேங்காய் எடுத்துட்டேன். இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ நம்ம வந்து மீனை போட்டுக்கலாம். நெத்திலி மீன் வந்து ஒரு கொதி தான் போடணும். கொதித்த பிறகு நம்ம தேங்காய் பால் ஊற்றுவோம். தேங்காய் பால் ஊற்றி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் பால் ஊற்றின பிறகு ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்னோடய ரெண்டாவது பையனுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. நான் 10 நாளாக காஞ்சிபுரத்தில் தான் இருந்தேன். நார்மல் டெலிவரி ஆகிருக்கு. இதை உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்லா வாழ்த்து சொல்லுங்கள். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லோரும் சாப்பிட வாங்க. சாதம், குழம்பு, நெத்திலி மீன் வறுவல்.